Hello friends, super star rajinikanth பற்றி ஓப்பனாக பேசியிருக்காங்க நடிகை rambha. வாங்க, இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 90s காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் நடிகை rambha. இவங்க சுந்தர் சி இயக்கத்தில் உள்ளத்தை அள்ளித்தா அப்படிங்கிற ஒரு படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படம் பயங்கர ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கூட அருணாச்சலம் படத்தில் செகண்ட் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா rambha நினைத்தேன் வந்தாய், என்றென்றும் காதல், மின்சார கண்ணா அப்படின்னு நிறைய படங்களை நடித்து தனக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டத்தையே சம்பாதிச்சாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணி சினிமாவை விட்டு விலகியும் இருந்தாங்க. இந்த சுச்சுவேஷனில் rambha ரீசெண்டாக நிறைய மீடியாஸ்க்கு பேட்டிகள் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்திருந்தப்ப rambha ஒரு சில விஷயங்கள் rajinikanth சார் அவர்களை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. அருணாச்சலம் படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது rajinikanth என்னோட முதுகில் தட்டினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பல நெட்டிசன்கள் இந்த விஷயத்த பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க சோஷியல் மீடியாவில். இப்போது இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி rambha ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதே விஷயத்த அருணாச்சலம் படம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பேட்டியில் நான் சொல்லியிருந்தேன். அப்போ எல்லாரும் இதை ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போது நான் ஒரு பேட்டியில் இதை சொன்னப்போ நிறைய பேர் இதை ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய பேர் தப்பாகவும் விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்க்கும்போது ரொம்பவே கவலையாக இருக்குது. அண்ட் rajinikanth சார் இந்த விஷயத்தெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்க மாட்டார். அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்ருப்பார். அண்ட் யாருமே இதை ஒரு பெரிய விஷயமாகவும் எடுத்துக்கக்கூடாது, இது ஒரு ஜாலியான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க rambha. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.